ஆதவ் அர்ஜுனாலாம் அஞ்சு பைசாக்கு கூட தேராத ஒரு ஆளு, இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமா? இப்படிதான் இருந்த ஆரம்பத்துல. அப்புறம் வரலாற்று மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அதாவதுங்க, ஒரு அப்பாட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து உங்க பையனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்றாங்க. உடனே அந்த அப்பா என்ன பண்ணணும்? பயப்படணும், பதட்டப்படணும், பையனை பதுக்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த அப்பா என்ன சொல்றாரு? என் பையன் வெளியூர் போயிருக்காருங்க, அவர் நாளைக்கு வந்துருவாரு, வந்த உடனே நானே போன் பண்றேன், நீங்க வந்து கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லி அதே மாதிரி பையன் வந்த உடனே போன் பண்றாரு, போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிடுச்சுங்க. அந்த அப்பா இந்த தமிழ்நாட்டை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பையன் இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தளபதி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, மிசா அப்படிங்கிற அந்த கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில ஓராண்டு காலத்திற்கு மேலாக இருந்தவர் தளபதி ஸ்டாலின் அப்படிங்கிற வரலாறு இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனா கரூர்ல ஒரு நாப்பத்தி ஒரு பேரை கொன்னு போட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்காம உடனடியா சென்னைக்கு ஓடி போன தற்குறி தலைவனுக்கோ, இல்ல அந்த தற்குறி தலைவன் இருக்கிற மாவட்ட செயலாளரை எல்லாம் காவு கொடுத்துக்கிட்டு இருக்கான், தன்னை காப்பாத்த மாட்டானோன்னு ரெண்டு நாளா அங்க இங்க அலைஞ்சு பார்த்துட்டு விளையாட போறேங்கிற ஒரு பொய்யை இங்க பரப்பிட்டு டெல்லிக்கு ஓடுன ஆதவ் அர்ஜுனோக்கோ புரியாது, தெரியாது.